இப்பொழுது நாம் 1 நாளாகமம் புஸ்தகத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. பூமியிலே பராக்கிரமசாலி என்று கூறப்படுபவனின் பெயர் என்ன? நிம்ரோத். 2. இவன் நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது, அவன் பெயர் என்ன? பேலேகு. 3. கர்த்தாவின் பார்வைக்கு பொல்லாதவனாக இருந்ததினால் கொன்று போடப்பட்ட யூதாவின் குமாரன் பெயர் என்ன? ஏர். 4. சாபத்தீடான விஷயத்தில் துரோகம் பண்ணி இஸ்ரவேலை கலங்க பண்ணினவன் பெயர் என்ன? ஆகான். 5. தாவீதின் தகப்பன் ஈசாய்க்கு எத்தனை குமாரர் குமாரத்திகள் இருந்தார்கள்? 7 குமாரர், 3 குமாரத்திகள். 6. தாவீதுக்கு எப்ரோனிலும் எருசலேமிலும் பிறந்த குமாரர்கள் எத்தனை பேர்? எப்ரோனில் 6, எருசலேமில் 13 பேர். 7. துக்கத்துடனே பெற்றேன் என்று சொல்லி இடப்பட்ட பெயர் என்ன? யாபேஸ். 8. யாபேஸ் எவைகளுக்காக ஜெபித்தான்? ஆசீர்வாதம், எல்லை பெரிதாக, கர்த்தரின் கரம் காத்தருள. 9. ஏசாவின் சேஷ்ட புத்திர சுதந்திரம் எதற்காக அவனுக்கு கொடுக்கப்படவில்லை? தகப்பனின் மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினதால். 10. ஏசாவின் சேஷ்ட புத்திர சுதந்திரம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? யோசேப்பின் குமாரருக்கு. பிரியமானவர்களே, 14ஆம் தேதி 1 நாளாகமம் புஸ்தகத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.